வணக்கம். தர்மபுரியில் மூன்று தொகுதிகளை கைப்பற்றும் tvk. தமிழக வெற்றிக் கழகத்தை விஜய் அவர்கள் தொடங்கியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் முதல் முதலாக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய கூட்டணியை அமைக்க தொடர்ந்து முயற்சி செய்து வந்தாலும் கூட இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க எந்த கட்சியும் முன்வரவில்லை. திமுக வலிமையான கூட்டணியை உருவாக்கியுள்ளது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, மக்கள் நீதி மய்யம், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதி தமிழர் பேரவை, ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, எஸ்டிபிஐ, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி என பதினைந்து கட்சிகள் இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி, அமமுக போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகள் எந்த கூட்டணியில் உள்ளோம் என்பதை இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. தற்போதைய சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி என அறிவித்துவிட்டது. தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் தலைமையில் கூட்டணி என பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் இதுவரையிலும் கூட்டணி இறுதி செய்யப்படவில்லை. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் உட்கட்சி குழப்பம் நீடித்து வருவதனால் இந்த பேச்சுவார்த்தை முடியவில்லை என்று கூட கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் கொங்கு மண்டலத்தின் மிக முக்கிய மாவட்டமாக பார்க்கப்படக்கூடிய தர்மபுரி மாவட்டத்தில் யார் வெற்றி பெறுவது என்ற கருத்து கணிப்பு சமீபத்தில் நடத்தப்பட்டது. இந்த கருத்து கணிப்பில் தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து தொகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகம் மூன்று தொகுதிகளை கைப்பற்றும் என கூறப்பட்டுள்ளது. ஒரு தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு தொகுதியை திமுகவும் கைப்பற்றும் என்றும் அதிமுக இங்கு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாது என்றும் கூறப்பட்டுள்ளது. தர்மபுரி மாவட்டம் வன்னியர்கள் செறிந்து வாழக்கூடிய பகுதி. இங்கு வன்னியர்களே கணிசமாக உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து பட்டியலின மக்கள் வசித்து வருகிறார்கள். இவர்கள் இருவரும் தான் இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து கொங்கு வேளாள கவுண்டர்கள், நாயுடுகள், செங்குந்த முதலியார்கள், விஸ்வகர்மா போன்ற மக்கள் வசித்து வருகிறார்கள். சிறுபான்மையினர்களும் குறைந்த அளவு வசித்து வருகிறார்கள். தர்மபுரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இது பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டை என கூறப்பட்டு வருகிறது. தர்மபுரி மாவட்டத்தில் தர்மபுரி, பெண்ணாகரம் போன்ற இரு தொகுதிகளை சென்ற முறை பாட்டாளி மக்கள் கட்சி கைப்பற்றி அசத்தியிருந்தது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு
திமுக அதிமுகவிற்கு எதிராக வெற்றி பெற்று அசத்தி இருந்தது. தொடர்ந்து தர்மபுரி மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக இருந்து வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. தர்மபுரி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு, பெண்ணாகரம் போன்ற தொகுதிகளுக்கு நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் தர்மபுரி தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் வெங்கடேசன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். பெண்ணகரம், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி என்ற மூன்று தொகுதிகளை தமிழக வெற்றிக் கழகம் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது.
அரூர் தொகுதி பட்டியலின மக்கள் செறிந்து வாழக்கூடிய பகுதி. இங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கணிசமான வாக்குகளை அறுவடை செய்யும். இதேபோன்று கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் செல்வாக்கு மிக்க தொகுதியாக இருந்து வருகிறது. இந்த தொகுதியில் இந்த முறை தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று பாப்பிரெட்டிப்பட்டி, இது அதிமுகவின் அன்பழகன் அவர்களின் சொந்த தொகுதி. பாப்பிரெட்டிப்பட்டியில் சென்ற முறை அதிமுக வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை பாப்பிரெட்டிப்பட்டியை திமுக கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று பாலக்கோடு தொகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று பெண்ணாகரம் தொகுதி, பெண்ணாகரம் தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இந்த தொகுதியையும் தமிழக வெற்றிக் கழகம் கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வலிமையாக உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்து தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெறுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்கட்சி குழப்பம் நீடிப்பதனால் ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வெற்றி பெறுவது அரிது. தமிழக வெற்றிக் கழகமே இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. நன்றி.